எதிர்ப்பரசியலை கூர்மைப்படுத்தி கொண்டு செல்வதனூடாக ஈழத்தமிழ் மக்களுக்கான அந்த அரசியலை நாங்கள் ஒரு அடைவு மட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் இப்படியாக எங்கட சொந்த கட்சிக்குள்ளேயே என்று பல அணிகள் சொந்த கட்சியை நீதிமன்றத்திலே கொண்டு விட்டுவிட்டு இன்று சொந்த கட்சி யாருடைய கட்டுப்பாட்டிலே சொப்பன சுந்தரியை யார் வைத்திருக்கின்றார்கள், சொப்பன சுந்தரி காரை யார் வைத்திருக்கின்றார் என்பதை போன்று தமிழரசு கட்சியினுடைய கட்டுப்பாடு யாரிடம் இருக்கின்றது என்பதை இன்று ஒரு பட்டிமன்றம் நடத்துகின்ற அளவுக்கு நிலைமை இருக்கின்றது. அது இன்று வெளிப்படையாகவே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலோடு சுமந்திரனுடைய கைக்கு செல்ல போகணும் என்று தந்தை செல்வா அவர்கள் இன்று விண்ணுலகிலே இருந்து கொண்டு இரத்த கண்ணீர் வடிக்கின்ற அளவுக்கு இன்று தமிழரசு கட்சியினுடைய நிலைமை இருக்கின்றது. இன்று ஒரு தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னம் என்பது இன்று ஒரு சிங்கள தேசிய கட்சிகளோடு இல்லை அரசாங்கத்தோடு ஒரு ஒட்டுக்குழுக்களாக இருந்து செயல்பட்ட ஒரு தரப்பாக வ- வகைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்று தமிழரசு கட்சியினுடைய நிலைமை மோசமான நிலைமைக்கு சென்று விட்டது. ஆக இப்படியான ஒரு நிலைமையில் தான் இன்று மோடி அவர்களுடைய இதற்கு தான் காரணம் அந்த இழுபறிக்கென்றால் நாங்கள் முதலிலே அந்த இடத்தை சரியான முறையில பயன்படுத்தவில்லை. இன்று அது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் இல்லை.